நான் பாடுறேன், எனக்கு பின்னாலே பாடுங்க. ஏ வேலை நல்ல வேலையா,
ஏ வேலை நல்ல வேலையா. எவ்வளோ நேரம் அதை பாடி அந்த சாமியை வந்து வெளி வெளிக்கொண்டு வருவீங்க? கண்டுபிடிச்சு இந்த சாமி தான்.
வேப்பிலை வச்சிருந்தா அது அம்மனா இருக்கும் அப்படின்னு நாங்களே கண்டுபிடிச்சு படிக்கும்.
ஆ.
அம்மன் வந்து ஈஸியாக வந்துடும்.
ம். இப்போ இவரை வந்து ஈஸியாக நம்ம பாடி வெளியில் கொண்டு வர முடியாதுப்பா. ம் ம்.
நம்ம போய் கும்மி பாட்டு படிக்கும்போது அது ஆடா சாமியாக ஆடிடுச்சு. கும்மி பாட்டு அப்படின்னா பெண்கள் எல்லாம் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. அது சொடலையா இருக்கட்டும், கருப்பசாமியா இருக்கட்டும், எந்த சாமியெல்லாம் இருக்கோ.
குறிப்பிட்டு எனக்கு இந்த இடத்துல வந்து என்னுடைய இசை வந்து ஒலித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு
நம்ம தமிழ் சொந்தங்கள் இலங்கையில இருக்கிறாங்க, ஈழத்து மக்கள். ஏன்னா அப்பாவோட ஆசை வந்து படிக்கிறோம், பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும்.
இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்குள்ள என்ட்ராகும்போது
என்னோட villupattu தொழிலை விட்டுறக்கூடாது, கடைசி வரைக்குமே என்னோட தொழிலை என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும். அது வந்து கடவுளோட கையில் இருக்கு. இப்போதைக்கு வேணாம், எதிர்காலத்துல வேணா பண்ணலாம்.
இயக்குனர் ப ரஞ்சித்திடமிருந்து கூட உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்ததாட்டு நாங்கள் கேள்விப்பட்டது உண்மையா?
அதுல வந்து அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சத்யா வந்து நம்மளுடைய கலை வந்து உலகம் முழுக்க சென்றடைய வேண்டாம் அப்படின்னு விரும்புகிறாங்களா?
அது எப்படிங்க உண்மையாகும்? என்னோட தொழிலுங்க இது. கலையை வந்து என்னோட உயிரா நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஃப்ரீயா இருக்க டைம் அதை பண்றேன்னு தான் சொல்றேனே தவிர அதை பண்ண மாட்டேன்.
ஃப்ரீ டைம், அதாவது ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு கொடுக்குறீங்க.
பண்ண
ஏன்னா தங்கச்சியை கூட்டு போகிறங்கும்போது ரொம்ப ரிஸ்க்கு தான். அப்படிங்கும்போது நம்ம நாலு பேரையும் தாண்டியுமா நம்ம தங்கச்சிக்கு ஒரு ஆபத்து வந்துட போகுது. மக்கள் ஆதரவு நமக்கு கண்டிப்பாக வேணும்.
இப்போ உங்கள் தங்கை வந்து உங்களுக்கு பின்னாடி பிறந்தவர், அவர் வந்து உங்களை ஓவர்டேக் பண்ணி
நம்ம ஊருக்கே நம்மளை பாப்பா வச்சு பெருமை கிடைக்குங்கும்போது வயசான பாட்டிகளுக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும்.
ம்
நம்மளோட அந்த தொழில் அழிஞ்சிடக்கூடாது. நம்ம தங்கச்சிக்கு இப்படி ஒரு பாராட்டுங்கும் போது உடம்புலாம் நமக்கு புல்லரிக்க தான். நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
நான் பாடுறேன், எனக்கு பின்னாலே பாடுங்க.
நான் பாடணுமா?
ம், நீங்க தானே கலைஞன் ஆகணும்னு சொன்னீங்க, அப்போ நான் பாடுங்க, பின்னாடி பாடு.
கலைஞன் கற்றுக்க வேண்டாமா? அப்படி டைரக்டாக எப்படி பாட முடியும்?
பாடிடலாம், எடுத்த உடனே பாடி பாருங்க.
எப்படி
நான் பாடுறேன், பின்னாலே பாருங்க. நான் சொல்றத சொன்னா போதும்.
பின்னாடியே பாடணும்? ஆ சரி, அப்படின்னு சொல்லிடுறோம்.
ஆ, ஏ வேலை நல்ல வேலையா,
ஏ வேலை நல்ல வேலையா, விளையாடும் நேரமையா, ஏ மாறி மாறி பிறந்தவளே, ஏ இருக்கங்குடி மாரியம்மா.
விளையாடும் நேரமையா, ஏ மாறி மாறி பிறந்தவளே, ஏ இருக்கன்குடி மாரியம்மா.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
பெருசா இருக்குன்னு பார்த்தா மூணே லைன்ல முடிச்சிட்டீங்க.
ஆமா, இவ்வளோ.
போதுங்கிறீங்க, உனக்கு இவ்வளோ போதும்.
அது வந்து சாமி ஆடும்போது நம்ம படிச்சுட்டே இருப்போம்.
ம். இப்படி இந்த மாதிரி அந்த சாமிக்கு அந்த ஆராசனை வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாமியை உடலை உலுக்கி ஆடுதும்பாங்க இல்லையா, அமைதியாக இருக்கிற சாமியை வந்து அப்படி ஆட வைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு மூணு நாலு ஃப்ரைஸ் எனக்கு பாடி காமிச்சிங்களே, அந்த மாதிரி எவ்வளோ நேரம் அதை பாடி அந்த சாமியை வந்து வெளியே வெளி கொண்டு வருவீங்க?
ஆமா ஆமா ஆமா. ஆ, ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்
ஒரு மணி நேரம். அதாவது நா நாக்கு தள்ளுற அளவுக்கு பாடிடுவீங்க.
பாடி சாமி எவ்வளோ நேரம் ஆடுதோ அது தகுந்தாப்புல நான் பாடி, இந்த சாமி ஆடுதுன்னா அந்த சாமிக்கு படிச்சே தருவோம்.
இல்லை, சாமி ஆடும்போது கூடவே படிக்கிறது வேற.
ஆமா
இப்போ அமைதியாக நிற்கிற அந்த சாமியை வந்து ஆட வைக்கணும் இல்லையா, அந்த சாமியை ட்ரிகர் பண்ணுற அந்த மூமெண்ட்டுன்னு இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கள் பாட ஆரம்பித்து எவ்வளோ நேரத்தில் அவங்க ப ஆட ஆரம்பிப்பாங்க?
ஆமா. ஆ ஆ அதாவது இப்போ ஒரு ஒரு ஊருக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு ஆளு இவங்க என்ன சாமி ஆடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. அது என்ன சாமின்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த சாமி பேரை வந்து சொல்லலைன்னா அந்த சாமி ஆடாது. அந்த சாமி பேரை எப்போ சொல்கிறோமோ, ஏன்னா அந்த சாமி நம்மளா கண்டுபிடிச்சு அந்த சாமியை வர வைக்கணும்.
ம்.
அதுதான் நமக்கு நம்மளோட திறமை. அதுதான்.
நீங்க வந்து ஓ! அந்த கோவிலுக்குள்ளே வந்து நெறைய சாமி இருக்கும்.
நிறைய இருபத்தோரு தெய்வம் இருக்கும். அதில் ஒரு ஆள் வந்து நின்று எனக்கு படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த சாமி நமக்கு என்னன்னு தெரியாது.
ஓ! கிட்டத்தட்ட ஜோசியம் பார்த்த கதை தான். நான் யார் வந்திருக்க நீ நீனே ரேகை பார்த்து சொல்லு அப்படிங்கிற மாரி இருக்கும் இல்லையா?
ஆமா, அந்த சாமி கையில என்ன வச்சிருக்கு, வல்லையம் வச்சிருந்தா அது சொடலை அப்படி நம்ம நாமளா கண்டுபிடிச்சு அந்த சாமியை வர வைக்கணும்.
ம். ம், ம். இப்போ ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு ஒரு பாடல் இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
நீங்க அத வச்சு அவரு கையில இருக்கிற பொருள வச்சு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு இந்த சாமி தான்.
வேப்பிலை வச்சிருந்தா அது அம்மனா இருக்கும் அப்படின்னு நாங்களே கண்டுபிடிச்சு படிக்கும்.
ஆ, ஆ. ஆ okay, okay. ஓ! நீங்க அந்த பொருட்கள வச்சு கண்டுபிடிச்சுருவீங்க.
ஆமா, அதை வச்சுதான் நான் முக்கால்வாசி கண்டு.
மத்தபடி உங்களுக்கு இண்டிகேஷன்னா அதுதான். அவங்க கையில என்ன வச்சிருக்கிறாங்களோ அத வச்சு இது பண்ணிருவீங்க.
ஆ. ம்.
இப்ப இதுல எந்த சாமிய வந்து உங்கள வெளிக்கொண்டு வரதுக்கு ரொம்ப டைம் இப்ப இவர வந்து அ ஈஸியா நம்ம பாடி வெளியில கொண்டு வர முடியாதுப்பா. ரொம்ப நேரம் டைம் எடுத்து தான் நம்மள வந்து ஒரு பாடு படுத்தி தான் இவர் வந்து நான் இருக்கேன்னு வெளிப்படுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா?
ம்.
இல்ல எந்த சாமி நீங்க ஆரம்பிச்ச உடனே டபார்ன்னு வெளியில வந்துருவாரு?
அம்மன் வந்து ஈஸியாக வந்துடும்.
ம்.
நான் பாடுற எல்லா கோயிலுமே எல்லா சாமியும் அவ்வளோ சீக்கிரம் வந்துடும். ஒரு சில கோயிலில் சாமியே ஆடாமல் இருக்கும். அந்த கோயிலை மட்டும் அந்த சாமி நிற்க வச்சு படி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த சாமி வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அந்த மாரி எந்த கோயில் வந்து அப்படி ரொம்ப நாளா வராமலே இருந்துச்சு சாமி. அப்புறம் நீங்க போயி அது வந்து வெளிப்படுத்துச்சு அப்படிங்கிறது அந்த கரூர் அப்படிங்க.
அதுதான் சொன்னேன், கரூர் மாவட்டத்தில் சாமியே வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம போய் கும்மி பாட்டு படிக்கும்போது அது ஆடா சாமி ஆடிடுச்சு.
ம், ம்.
ரொம்ப ஒரு உடம்புலாம் புல்லரிச்சு, அது நல்ல விஷயமா இருந்துச்சு.
இப்ப அது என்ன சொன்னீங்க? கும்மி பாட்டுன்னீங்க இல்லையா? இப்ப நீங்க வில்லிசையும் இருக்குது, பிளஸ் கும்மி பாட்டும் இருக்குது இல்லையா?
கும்மி பாட்டு. ஆ.
இப்போ அந்த ரெண்டையுமே எப்படி கும்மி பாட்டு எதுக்கு பயன்படுத்துவீங்க?
ஆமாம்
வில்லிசை இப்ப வில்லிசை வந்து இதுக்கு பயன்படுத்துறீங்க.
ஆமாம்.
கும்மி பாட்டு எந்தெந்த இடத்துலலாம் பயன்படும்?
இப்போ வில்லுப்பாட்டுனா ஒரு அம்மனோட கதை நம்ம கதையும் பாட்டுமா எடுத்து போகிறது villupattu.
ம்.
கும்மி பாட்டு அப்படின்னா பெண்கள் எல்லாம் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. முளைப்பாரி வளர்த்து அது நடுவில் வச்சு பெண்கள்லாம் கும்மி அடிப்பாங்க. அதில் கும்மி பாட்டு நானும் அண்ணனும் சேர்ந்து நின்று பாடு பாடுவோம்.
ம்.
அது நல்லாயிருக்கும். அவங்க கும்மி அடிக்கிற சத்தமும் நம்ம பாடுவோம். அந்த பாட்டு கேட்டு சாமி தன்னால் வந்துடும் கும்மி பாட்டு கேட்டு.
ஓகே. இப்ப இந்த கும்மி பாட்டுக்கு வந்து எத்தன வகையான பாடல்கள் இருக்குது?
ம்.
எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த மாரியான கும்மி பாட்டு? அதோட வரிகள்லாம் என்ன மாரி இருக்கும்? எத பத்தினதா இருக்கும்?
அதுவும் அம்மனை பற்றி தான் இருக்கும். அம்மனுக்குன்னு நம்ம அம்மனை பற்றி கும்மி பாட்டு பாடணும். அது சொடலையாக இருக்கட்டும், கருப்பசாமியாக இருக்கட்டும், எந்த சாமியெல்லாம் இருக்கோ அந்த சாமியெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி நம்மளாக மேனேஜ் பண்ணி போட்டுக்கணும்.
இப்ப நீங்க வந்து villupattu, கும்மி பாட்டு இந்த ரெண்டையுமே இரு கண்களா பாவிச்சு கொண்டு போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னு நாங்க நெனைக்கிறோம்.
ஆமாம். ம்.
அ நீங்க வந்து இந்த ரெண்டையுமே எப்படி பார்க்குறீங்க? இதுல உங்களுடைய எனக்கு கும்மி பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும், இல்ல villupattu தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த மாரி ஏதாவது தேர்வு உண்டா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. ரெண்டுமே தொழில்னு வந்துட்டா ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். villupattu ம் பிடிக்கும், கும்மி பாட்டும் பிடிக்கும். கும்மி பாட்டுங்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அண்ணனும் சேர்ந்து நானும் சேர்ந்து பாடி பாடுறோமா, அது வந்து மக்கள் கும்மி அடிப்பாங்க. அவங்க கும்மி அடிக்கிறதுக்கும் நாங்கள் பாடுறதுக்கும் கும்மி பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
அதாவது கும்மி பாட்டுங்கிறது வந்து ஒரு பெ பெருமிதமான மகிழ்ச்சிய வெளிப்படுத்துற விஷயமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அ villupattuங்கிறது நம்ம ஒரு கதைய வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ற விதமா இருக்கும் இல்லையா?
villupattuனா அந்த கதை வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து கூறணும்.
கும்மி பாட்டுனா பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா அவங்க கும்மி அடிக்கிறது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் கும்மி பாட்டு.
ஆமா. இது வந்து நீங்க மேடையில இல்லாம களத்துக்குள்ளே இறங்கிருவீங்க கும்மி பாட்டுனா.
க ஆமா, கீழே இறங்கி பா
மக்களோட மக்களா இறங்கி அப்படி ஜெகஜோதியா ஆட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிய கொடுக்கும் இல்லையா?
ஆமா, நாங்கள் மேடையில் உட்காந்து பாடினாலுமே நீங்கள் கீழே இறங்கி வாங்கக்கா அப்படின்னு கூப்பிட்டு கீழே உட்காந்து கீழே நின்று பாடுவோம்.
ம். மக்களோட எப்பவுமே சேர்ந்து அந்த விஷயத்த பண்றது வந்து ரொம்ப
எல்லா எல்லா ஊர்லேயுமே அதான் மக்களோட ஒரு ஒரு ஃபேமிலியாகவே நாங்கள் போய் சேர்ந்துக்கிறோம்.
மேடை தாண்டி உள்ள இறங்குறது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க தான் செய்யும். உங்களுடைய இந்த இசை வந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தென் தமிழகம் முழுவதும் நீங்க இது பண்ணிட்டீங்க.
ம்.
அதை தாண்டி உலகம் முழுக்க கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ஆ.
இதை தாண்டி குறிப்பிட்டு எனக்கு இந்த இடத்துல வந்து என்னுடைய இசை வந்து ஒலித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடம், அதற்கான காரணம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
நம்ம தமிழ் சொந்தங்கள் இலங்கையில் இருக்கிறாங்க, ஈழத்து மக்கள். அவங்க வந்து இது நாள் வரைக்குமே சரி கஷ்டத்தை பார்த்தே கஷ்டத்தையே நினச்சி வாழ்ந்தவங்க. அவங்க முன்னாடி நம்மளோட நிகழ்ச்சியை ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு அவங்களோட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கணும். அதை பார்த்தாலே நம்ம சந்தோஷப்படுற மாதிரி அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது.
இது உண்மையிலே ரொம்ப ஒரு நல்ல ஆசை, உயரிய லட்சியம். இது வந்து விரைவில் நடைபெற வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி.
இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் ஒரு லட்சியமாக பொறுப்பாக பேசுகிறதுனால ஒரு கேள்வி, இந்த இளைய தலைமுறைக்கு நீங்கள் கூற விரும்புகிறது என்ன?
ஆ. அதாவது செய்யும் தொழிலே தெய்வம்னா பார்க்கணும்னு சொல்லுவாங்க. எந்த கே பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய தொழிலை ஒரு தெய்வமாக மதித்து செய்யணும். இந்த இடத்துக்கு போனால் இப்படி ஆயிருமோ அப்படின்னு பயப்பட வேணாம். இப்போ அப்படி பயந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை வெளியே அனுப்பாமல் இருந்தாங்கன்னா இந்த இடத்துல நான் ஒரு villupattu sathya அப்படின்னு வந்திருக்க மாட்டேன். இப்போ நீங்களுமே இங்கே வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. எங்கள் அம்மா அப்பா என்ன என் மேலே ஒரு நம்பிக்கையா நம்ம பிள்ளை ஒரு நாலு இடத்துக்கு போகலாம், ஒரு பெரியவளாக வருவா அப்படின்னு நம்பி என்னை அனுப்புனாங்க. அதே போல் எல்லா பெற்றோர்களும் பெற்றோர்களும் அவங்களோட பிள்ளைங்களை நம்ம பிள்ளை இப்படி போனால் நல்லா வருவா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இருக்க திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன்.
சரி, இப்போது நீங்கள் வந்து பிஃபார்ம் படிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
நாளைக்கு வந்து உங்களை அந்த துறையில் பார்க்கலாமா, இல்லைன்னா தொடர்ச்சியாக அதே villupattu sathya அப்படிங்கிற பேரை தாங்குற மாதிரி இந்த தொழிலே உங்களை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாமா?
என்னோட ஆசை ரெண்டு ஃபீல்ட்லேயுமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். ஏன்னா அப்பாவோட ஆசை வந்து படிக்கணும், படித்து ஒரு நல்ல ஆளாக வரணும்னு. எனக்கு வந்து villupattu மேலே ரொம்ப ஆசை வந்துட்டு இதையும் விட மாட்டேன் அதையும் விட மாட்டேன், பண்ணிடுவேன்.
ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா இதனால் வரைக்குமே பண்ணிட்டேன், இன்னும் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது.
இல்லை, காலேஜில் விடுமுறை கொடுத்துட்டாங்க, அலுவலகத்தில் அந்த மாதிரி கொடுப்பாங்களா?
கொடுத்துட்டாங்க.
அந்த மாதிரியான இதெல்லாம் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அது வந்து எந்த மாதிரி சமாளிப்பீங்க அப்படிங்கிறது எதிர்காலத்தில் தான் தெரியும் இல்லையா?
அது கடவுளோட கையில் இருக்குது.
சரி, ஓகே, அதை விட்டுருங்க.
ம்.
இப்போ நீங்கள் அடுத்ததாக வந்து ஒரு துறை சாதிச்சிட்டீங்க, அடுத்து வயசாகும், வயசானா கல்யாணம் பண்ணணும் இல்லையா?
ஆமாம்
இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்குள்ளே என்ட்ராகும்போது இந்த உங்களுடைய இந்த பொது சார்ந்த இந்த கலைத்தொழிலுக்கு அந்த லைஃப் பார்ட்னர் வந்து எந்த அளவில் இருப்பார் அப்படிங்கிறத பற்றின ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ இதை பற்றின உங்களோட கேள்விகளுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஒரு பதில் வச்சுருக்கிறீங்க?
என்னோட ஆசை வந்து என்னோட villupattu தொழிலை விட்டுறக்கூடாது. கடைசி வரைக்குமே என்னோட தொழிலை என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும். அது கடவுளோட கையில் இருக்குது.
இல்லை, கடவுள் கையில் தான் இருக்குது.
கடவுள்
வரப்போகிற துணை வந்து என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அதை ஏற்றுக்கிறவராக இருக்கணுமா, இல்லைன்னா வீட்டில் யாரோ ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பாங்க அவங்கள தான் இது பண்ணணுமா, இல்லைன்னா என்னுடைய லட்சியத்தை வந்து இந்த இப்போ இசை பயணத்தை வந்து தொடர்ச்சியாக யார் முன்னெடுத்து கொண்டு போகிறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு முன்னெடுப்பு இருக்குதா?
அப்படின்னு எதுவும் இல்லை. நமக்கு கடவுள் எது கொடுக்குறாரோ அதை எடுத்துக்கணும். ஆனால் என்னோட தொழில் கடைசி வரைக்கும் போனால் நான் சந்தோஷப்படுவேன்.
அது எப்படி இந்த தொழிலை ஏற்றுக்காத ஒருத்தரை வந்து நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக உங்களை வந்து நீங்கள் உயிர் மூச்சாக நினைக்கிறத வந்து முன்னெடுத்து செல்லதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டார் இல்லையா? அப்போ வந்து இந்த கலையை வந்து நீங்கள் எப்படி இது பண்ணி கொண்டு போவீங்க?
அது வந்து கடவுளோட கையில் இருக்கு.
இப்போது இந்த துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கலை வந்து அழிவு அழிஞ்சு வர ஒரு கலையாக இருக்குது இல்லையா?
ஆ
பரவாயில்ல, யாருக்கும் பெருசாக தெரியறதில்ல. இப்போ எதிர்காலமும் இப்படியே அமைஞ்சிருச்சுன்னா சுத்தமாக தெரியாமல் போயிடும். இதுக்கு நீங்கள் என்ன முன்னேற்பாடுகள் எடுக்கலான் இருக்கீங்க? அதாவது இந்த தொழில் சார்ந்து உங்களுடைய கலை சார்ந்து உங்களுடைய லட்சியம் என்னவா இருக்கும்?
இப்போதைக்கு வேணாம், எதிர்காலத்தில் வேணால் பண்ணலாம். ஒரு இளைய தலைமுறைங்களா ஒரு villupattu படிக்கணும், கலை வளரணும் அப்படின்னு சொல்லி ஏதாட்டும் நம்ம அதுக்கு எதிர் ஏற்பாடு பண்ணலாம்.
அதான் என்ன பண்ணலான் இருக்கீங்க? ஏதாவது ஏற்பாடுனா
நம்மளோட ஒரு villupattu ஒரு பள்ளி மாதிரி வச்சு அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறதா இருக்கட்டும், அப்படி பண்ணலாம். இப்போதைக்கு கிடையாது, ஒரு கொஞ்ச நாள் போகட்டும்.
பிரபலமாக இருக்கிற ஒருத்தரை வந்து சினிமா துறையும் சரி அரசியலும் சரி விட்டு வைக்கிறது இல்லை.
ம்
அவங்களுடைய புகழை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு ரெண்டு துறையுமே எப்போவுமே ஆர்வமாக இருக்கும். அந்த வகையில் வந்து நீங்கள் இப்போ ஒரு பிரபலமாக அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா?
ஆ
சினிமா துறையிலேருந்து உங்களுக்கு அழைப்புகள் எதுவும் வந்துச்சா? இயக்குனர் ப ரஞ்சித்திடமிருந்து கூட உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்ததாட்டு நாங்கள் கேள்விப்பட்டது உண்மையா?
ஆமாம், வந்திருக்கு.
அதை ஏற்றுக்கிட்டீங்களா? என்ன நடந்துச்சு?
வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைச்சிருக்கு. பட் நமக்கு டைம் இல்லை. கலை வந்து டெய்லி நமக்கு ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அதுக்கான டைம் கிடைக்கல.
இப்போது நீங்கள் இந்த villupattu இசையை வந்து நேரடியாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட மக்களை தான் ரீச் பண்ணும் இல்லையா?
ஆ
அதே இப்போ நீங்கள் சினிமா மூலமாக ஒரு கலைஞராக வளர்ந்தீங்கன்னா உலகம் முழுக்க அந்த கலையை வந்து கொண்டு சேர்க்கலாம்ல.
ம்
அப்போ நீங்கள் ஏன் அதை முன்னெடுக்காமல் புறக்கணிக்கிறீங்க?
அதில் வந்து அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்த பண்ணணும்னா இன்ட்ரெஸ்டோட பண்ணாதான் அது நல்ல முறையில் இருக்கும்.
இல்லை, வந்து villupattu கலைங்கிறது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசை.
ஆ
அப்போ நீ அந்த மாதிரி ஒரு சினிமாவில் ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா உங்களுடைய முகம் தெரியும்போது அது உலகம் முழுக்க போய் சென்றடையும் இல்லையா? அப்போ வந்து சத்யா வந்து நம்மளுடைய கலையை வந்து உலகம் முழுக்க சென்றடைய வேண்டாம் அப்படின்னு விரும்புகிறாங்களா? இல்லை, அப்படி அமைதியை பார்த்துட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? நான் சொல்கிறது தானே உண்மை.
அது எப்படிங்க உண்மையாகும்? என்னோட தொழிலுங்க இது. கலையை வந்து என்னோட உயிரா நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை போய் இப்படி தாழ்த்தி பேசுறீங்க.
நான் தாழ்த்தி பேசலைங்க. இப்போ சினிமாங்கிறது வந்து உலகம் முழுக்க கொண்டு உங்கள் கலையை வந்து சேர்க்கும். அதை வந்து எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப அலட்சியமாக பதில் சொல்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் அந்த கலையை அலட்சியப்படுத்துறீங்கன்னு தானே அர்த்தம்.
அப்படி கலையை அலட்சிப்படுத்துறதுன்னு இல்லை. என்னோட தொழிலுக்கு என்னோட இதுக்கே ப்ரோக்ராம் கரெக்டாக இருக்குது. அப்போ அதை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லலை. இதுக்கு ஃப்ரீயாக இருக்க டைம் அதை பண்ணுறேன்னு தான் சொல்கிறேனே தவிர அதை பண்ண மாட்டேன், அந்த கலை வேணாம் அப்படின்லாம் சொல்லலை. ஃப்ரீ டைம்ல எல்லாத்தையும் நான் பண்ணுறேன்னு தான் சொல்கிறேன், பண்ணுறேன்.
ஃப்ரீ டைம், அதாவது ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு கொடுக்குறீங்க. முதல்ல வந்து மக்களை நேரடியாக சந்திக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து சினிமாவிலையும் வருவேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
திரும்பி திரும்பி நீங்கள் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டுறீங்க.
சரி, இப்போ நார்மல் ஆகிட்டீங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாமா? சரி, உங்களுடைய இந்த இசை பயணத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர், உங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் பக்கத்துணையாகவும் இருந்தவர் உங்களுடைய அண்ணன்.
ம் ஆமாம்,
அவரை வந்து கூப்பிடலைன்னா இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு முழுமை பெறாது இல்லையா?
கண்டிப்பாக கூப்பிட்டுலாம்.
அவரை கூப்பிட்டுறலாமா?
அண்ணா.
ஆமாம்,
வணக்கம், உட்கார். இப்போ சத்யா அவர்களுடைய அந்த பயணத்தில் வந்து நீங்கள் ஒரு முக்கிய பங்காக இருக்கிறீங்க.
கண்டிப்பாக
அதாவது பொதுவாக வந்து தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்ணன் உடையான் படைக்கு அஞ்சான்ங்கிற மாதிரி ஒரு புதுமொழியாட்டு தங்கைக்கு வந்து நீங்கள் மிக உதவியாக உங்களை தாழ்த்திக்கிட்டு அவங்கள மேலே உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த பயணம் வந்து எப்படி சாத்தியப்பட்டது? இதில் நீங்கள் சந்தித்த அனுபவங்கள், சூழ்நிலையை பற்றி சொல்லுங்கள்.
சந்திச்ச அனுபவம் நிறையா இருக்குது. ஏன்னா தங்கச்சியை கூட்டு போகிறோங்கும்போது ரொம்ப ரிஸ்க்கு தான். ஏன்னா இப்போ மற்ற பொண்ணுங்களை நம்ம கூட சுற்றுற பொண்ணுங்களையே இந்த உலகம் ஒரே பார்வையில் பார்க்குமானா பார்க்காது. அப்படிங்கும்போது கூட பிறந்த தங்கச்சியை நம்ம ஒரு நாலு பேர் மத்தியில் கூட்டு போகிறோம் அப்படிங்கும்போது அது சரியான ரிஸ்க் இருக்குது. ஏன்னா தங்கச்சியை நாலு பேர் பார்க்க விட்டு நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியாது கண்டிப்பாக. அப்படிங்கும்போது அதையும் தாண்டி பல வேதனைகளை தாண்டி நம்ம ஃபேமிலி தொழில் நம்ம அப்பாவோட போயிடக்கூடாது, நம்ம நம்மளும் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கடுத்து நம்ம பிள்ளைங்களை எப்படியோ நம்ம அப்பாவுக்கு அடுத்து நம்மளும் கொண்டு போகணும். அதுக்கு நம்ம தங்கச்சியை வச்சு தான் ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தங்கச்சிக்கு பக்கத்தில் நானும் அப்பாவும் இருக்கிறோம். அதுபோக நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வாசிக்கிற எல்லாமே ஆம்பளை ஆள் தான். அப்படிங்கும்போது நம்ம நாலு பேரையும் தாண்டியுமா நம்ம தங்கச்சிக்கு ஒரு ஆபத்து வந்துட போகுது அப்படிங்கிறதுனால அப்படி கொண்டு போய்கிட்டு இருக்கு.
இல்லை, அதுக்குள்ள நீங்கள் பக்கபலமாக வெளியில் இருந்து கொண்டு வரீங்க, அவங்கள வளர்த்து கொண்டு வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி அவங்கள இதில் வந்து தயார்படுத்தணும் இல்லையா? அந்த தயார்படுத்தினதில் வந்து உங்களுடைய பங்கு என்னவா இருந்துச்சு?
ஆமாம்
என்னென்னலாம் பண்ணீங்க?
ஆமாம். ஒவ்வொரு மேடைக்குமே நான் எப்போதுமே ஒவ்வொரு மேடைக்குமே இந்த மாதிரி படி பாப்பா நல்லாயிருக்கும், இந்த ஊரா இந்த மாதிரி படி, இந்த இடத்துல இந்த மாதிரி எஃபெக்ட் போட்டோன்னா கூட கொஞ்சம் நல்லா ரசிப்பாங்க, மக்கள் ஆதரவு நமக்கு கண்டிப்பாக வேணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னெல்லாம் படிக்க படித்தா நல்லா இருக்குமோ அதெல்லாம் படி அப்படின்னு ஒவ்வொரு மேடைக்கு. இப்போ இன்னைக்கு நைட்டு ஒரு ஊருக்கு வில்லுக்கு போகிறோம்னா அந்த மேடையிலையும் சொல்லுவேன், இந்த மாதிரி இந்த ஊருக்கு படிச்சோன்னா நல்லாயிருக்கும் பாப்பா. ஒவ்வொரு மேடையிலுமே ஆதரவு அது ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
இப்போ நீங்கள் செ சென்டர் ஃபிகராக இருந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லை, அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து குடம் அடிக்கிற மட்டும்தான் நம்ம.
சைடில் தான் இருந்து பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம், குடம் அடிக்கிற மட்டும்தான். அதுக்கு முன்னால் உடுக்கு அடிக்கிறதுக்கு ஆள் வர கொஞ்சம் நேரம் ஆனிச்சுன்னா ஒரு கொஞ்ச நேரம் அடிச்சுக்கலாம்.
இப்போது உங்கள் தங்கை வந்து உங்களுக்கு பின்னாடி பிறந்தவர், அவர் வந்து உங்களை ஓவர்டேக் பண்ணி வந்துட்டாங்க இல்லையா?
முன்னால் வந்துட்டாங்க. ஆமாம்,
அப்போ உங்களுக்கு வந்து தோணலையா, என்னதான் இருந்தாலும் நம்ம பக்கப்பாட்டில் இருந்துகிட்டு இருக்குமே, தங்கச்சி வந்து இப்படி ஃப்ரெண்டில் வந்து நடுவாக இருந்து பாடுற மாதிரி வந்துட்டாங்க, நம்ம எப்போ இதை ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலையா?
அந்த மாதிரி இல்லை இல்லை அந்த மாதிரி தோணலை. நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கு, அதுதான் நம்மளோட மைண்ட்லேயே ஃபுல்லாக.
குடும்பத்துலேயும் அது வந்து உங்களை மைனஸாக பார்க்கல. என்னடா இவன் நம்ம வீட்டு இப்போ ஒரு பொ பொன் குழந்தை வந்து இப்படி முன்னாடி வந்துடுது, இந்த பையன் வந்து இந்த மாதிரி பக்கப்பாட்டிலே இருந்துகிட்டு இருக்கிறானே, இவன் என்னைக்கு தனியாக கச்சேரி பண்ணுவான், இந்த என்னைக்கு தனியாக நிகழ்ச்சி பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான பேச்சுகளும் வந்தது இல்லையா?
கண்டிப்பாக பார்க்கலாம். ம் ம் அந்த விதமான பேச்சுக்களே கிடையாது. ஏன்னா சத்யா இல்லாமல் செலின் கிடையாது, செலின் இல்லாமல் சத்யா கிடையாது.
ம்.
இங்கே இப்படி மட்டும்தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது பாப்பாவை சத்யா வச்சு நம்ம ஃபேமிலியும் சரி நம்ம ஊருக்கும் சரி நல்ல ஒரு பேர்.
சத்யாவா இந்த ஊர் பொண்ணு நல்லாயிருக்கும் பாட்டு அப்படிங்கிற மாதிரி பேருங்கும்போது நம்ம ஊருக்கே நம்மளை பாப்பா வச்சு பெருமை கிடைக்குங்கும்போது நம்ம தனியாக போய் பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது கிடையாது. பாப்பா கூட கடைசி வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
இப்போ இவங்க மெயினா இருந்து அந்த நிகழ்ச்சிய பண்ணும்போது நீங்க கூட இருப்பீங்க.
ஆமாம்,
ஆனா அ அவங்களோட உங்களுக்கு வந்து இந்த கதைகள பத்தின இதெல்லாம் வந்து நெறைய அனுபவங்கள்லாம் இருக்கும்.
கண்டிப்பாக
ஏதாவது ஒரு மேடைகள்ல வந்து தங்கச்சி ஆகா சைடுல விட்டுட்டு இருக்கிறாளே, இவள கொஞ்சம் பிடிச்சு உள்ள கொண்டு போன அந்த மாரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குதா?
நடந்திருக்குது. ஏதாவது ஒரு டயத்தில் கொஞ்சம்
ம். ம். மக்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஆனா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆகா ம்.
ஒரு சிலவங்க மக்களுக்குமே தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வயசான பாட்டிகளுக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும்.
ம்.
நம்மளை காட்டிலும் அவங்க நிறைய வெளில பார்த்துருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி படிப்பாங்க. எல்லாரோடைய அனுபவமுமே அந்த வயசானவங்களுக்கு இருக்கும். அப்படிங்கும்போது நம்மளே சிந்தனையை தவறி ஒரு சில கதைகள் ரெண்டு மூணு வார்த்தைகள் வேறுபடும். முன்ன சொல்லக்கூடியதை பின்ன சொல்லிடுவோம், இல்லைன்னா பின்ன சொல்லக்கூடியதை முன்ன சொல்லிடுவோம். அப்படின்ற நேரத்தில் லைட்டாக ஏதாச்சும் நம்மளே மைக்கை ஆஃப் பண்ணிட்டு நம்மளே சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நடந்திருக்கு ஆரம்ப காலத்துலேயே.
நடந்திருக்கு. ஆரம்ப காலத்துல. Okay, okay.
ம்.
அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அவங்க நல்லா ஃப்ளோவா பண்ண ஆரம்பிச்சாங்களா? இல்லன்னா ஏதா நீங்க சொன்ன மாரி ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல வந்து அப்படியே ஸ்ட்ரக் அப் ஆயி, ஆகா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சுத்தமா பிளாங்க் அவுட் ஆயிருச்சுன்னா என்னன்னு சொல்லு அந்த மாரி அந்த மாரியான ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கா?
பட் இல்லை, அந்த மாதிரி சம்பவம் நடந்தது கிடையாது. ஆரம்பத்தில் அந்த மாதிரி இருந்துச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சு.
நடக்கல. ம். ஆரம்பத்துல மட்டும் தான்.
இப்போ அவ்வளோதான், போக போக பழகிருச்சு.
அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. பழகிருச்சு.
ஆமாம்
Okay, okay. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்க அண்ணன் தங்கையா ஒரு ஜோடியா வந்து இத பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல.
ஆமாம்
இப்போ மக்கள் மத்தியில இந்த வரவேற்பு, மக்கள் வந்து உங்கள எப்படி பார்க்குறாங்க, பேசுறாங்க? அ நீங்க வந்து இப்ப நம்மையும் தாண்டி நம்ம தங்கைக்கு கிடைக்கிற அந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா? பாராட்டுகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இத ஒரு அண்ணனா வந்து நீங்க அத எப்படி பார்க்குறீங்க?
நம்ம தங்கச்சிக்கு இப்படி ஒரு பாராட்டுங்கும் போது உடம்புலாம் நமக்கு புல்லரிக்க தான் செய்யும். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே நமக்கு வரவேற்பு அதிகம். எந்த எட்டு திசைன்னு சொல்லலாம். எட்டு திசையுமே நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம்னா எட்டு திசையிலுமே நம்மளை ஒவ்வொரு ஊர்லேயுமே வரவேற்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டு பிள்ளைகள் வர்றது மாதிரி தம் பிள்ளைகள் தான் வில்லு படிக்க வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதரவு இருக்கும். அது நம்ம தங்கச்சி மூலமாக நமக்கு கிடைக்குங்கும் போது நமக்கு மனம் மகிழ்ந்த மகிழ்ச்சி இருக்கும்.
இப்போ உங்க தங்கைட்ட கேட்கும்போது அந்த எதிர்கால லட்சியமா அவங்க ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க.
சரி
இது வ அதாவது நாங்க எதிர்காலத்தில வந்து ஒரு இதற்குன்னே ஒரு இசை பள்ளிய வந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாரி சொன்னாப்புல.
சரி,
அப்போ கண்டிப்பா அந்த இசை இந்த பயணத்தில நீங்க கூட இருக்கும்போது, அந்த பள்ளி ஆரம்பிக்கிற இதில வந்து நீங்க கூட இருப்பீங்க. அ அது என்ன மாரியான முன்னேற்பாடுகள்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்க உண்மையிலேயே நீங்க ரெண்டு பேரும் அத பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறீங்களா? சொல்லலாமா?
தெளிவாக சொல்லலாம்னா எப்படி சொல்லலாம்னா, நம்மளோட இந்த தொழில் அழிஞ்சிடக்கூடாது. அதாவது நமக்கு அப்பா முப்பது வருஷமாக வில்லு படிச்சுறாங்க, அதனால நம்ம கற்றுக்கிட்டோம். மற்ற ஃபேமிலியில் வில்லு படிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த நம்ம கலையை எப்படி கொண்டு போகலான்னு பார்த்தா ஒரு பள்ளிக்கூடமோ இல்லைன்னா காலேஜோ படிக்க வச்சு அது மூலமாக கொண்டு போகலாம் கண்டிப்பாக. அப்படிங்கும்போது இந்த கலை வந்து நம்மளோட அழிஞ்சு போகாது. நமக்கு அடுத்து ஒரு ஜென்ரேஷன் நம்ம கலையை வெளியே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம நம்மளை காட்டிலும் அவங்க கொஞ்சம் டெவலப் ஆவாங்க. அப்படிங்கும்போது அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லியிருக்காங்க தங்கச்சி.
இப்போ உங்களுடைய நோக்கமும் அதுவாக தான் இருக்கு.
என்ன தங்கச்சி நோக்கம் தான் அண்ணனோட நோக்கம்.
அண்ணன் நோக்கம். ரெண்டு பேரோட லட்சியமே ஒரே பாயிண்ட்ட நோக்கி தான் நகர்றது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப எதிர்காலத்தில வந்து கண்டிப்பா உங்க ரெண்டு பேரோட அமைப்பின் மூலமாட்டு ஒரு பள்ளியை வந்து எது இசைப்பள்ளியை வந்து எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது அதுக்கேற்ற வாய்ப்புகளும் அதுக்கேற்ற வசதிகளும் நமக்கு கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பாக அதே மாதிரி ரெடி பண்ணலாம்.
சரி, ஓகே. இப்போ இவ்வளோ நேரம் இந்த பேட்டி வந்து ரொம்ப அருமையாக பதில் சொல்லிகிட்டு இருந்தீங்க.
சரி
இப்போ நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்னா, அந்த வில்லிசை பற்றியும் கும்மி பாட்டை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி,
மக்களுக்காக, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இங்கே பண்ணி காமிக்க முடியுமா?
கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம்.
ரைட்.
தன்ன நன்னே நான நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
போடு தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த அப்பனுக்கு முன்பிறந்த ஆணை முகத்தோனே, அந்த அப்பனுக்கு முன்பிறந்த ஆணை முகத்தோனே, உன்னை அடிபணிந்தே நானே, அந்த அருமை மாறி கதை படிக்க அருள் புரி சீமானே.
ஆமோய். போடு தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த தேவாதி தேவர் போற்று சிவனுடைய பாலா, நம்ம தேவாதி தேவர் போற்று சிவனுடைய பாலா, வள்ளி தெய்வானை மணவாளா, இந்த சிறியனை கண் பாருமையா திருச்செந்தூரு முருகா.
போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம் மாந்தேசம், நம்ம மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம் மாந்தேசம், அது மங்காத பிரகாசம், இப்போ மணக்குதல்லோ அவ தலையில மறி கொழுந்து வாசம்.
போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
இதுபோன்று சுவாரஸ்யமான சுவையான நேர்காணல்களை அன்லிமிட்டெட் டாக்ஸில் கண்டு மகிழுங்கள். மீண்டும் இதுபோன்ற ஒரு சுவையான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோத் வாசகம். நன்றி, வணக்கம்.
Unlimited Talks யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.